வணக்கம். நம்முடைய பதிவுகளில் நம்ம நிறைய குடும்ப பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு பேச போகிற ஒரு விஷயம் கொள்ளை போகும் பிள்ளைகள். அது என்ன கொள்ளை போகும் பிள்ளைகள்? நம்முடைய ஒரு நமக்கு சொந்தமான ஒரு விஷயத்த, ஒரு பொருளை, ஒரு உயிரை, ஒரு உறவை நம்முடைய அனுமதி இல்லாமல் அவங்க வசம் பிறர், மூன்றாவது ஒரு நபர் நகர்த்திட்டு போகிற ஒரு விஷயம் கொள்ளையடிக்கிறது. அதைத்தான் இப்போ நம்ம கொள்ளை போகும் அப்படின்னு சொல்கிறோம். பிள்ளைகள் அப்படின்னா இப்போ இன்னைக்கு முக்கால்வாசி இன்னைக்கு சமுதாயத்தில் அதுதானே நடக்குது. நம்ம ஆசை பாசமாக பெற்று வளர்த்த குழந்தைகளை மூன்றாவது நபர் காதல்ங்கிற பேர்லையோ, தகாத உறவுங்கிற பேர்லையோ, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காகயோ தன்னுடைய பயன்பாட்டிற்காக நம்முடைய பிள்ளைகளை, நமக்கு சொந்தமான உறவுகளை என்ன செய்கிறாங்க, நகட்டிட்டு போயிடுறாங்க. அதைத்தான் கொள்ளை போகும் பிள்ளைகள் அப்படின்னு சொல்கிறேன். வெறும் பொருளை கொள்ளை அடிச்சுட்டு போகிறது மட்டும் கொள்ளை அடிக்கிறது இல்லைங்க. நம்முடைய உறவுகளை, சொந்தங்களை நம்மக்கிட்டேருந்து பிரித்து கொண்டுக்கிட்டு போகிறதும் கொள்ளையடிக்கிறது தான். அதனால தான் இதுக்கு இப்படி ஒரு தலைப்பு. சரி, இப்போ இந்த கொள்ளை போகும் பிள்ளைகள்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் இந்த பெற்றோர்கள், பிள்ளைகள் இவங்களை பற்றி பார்ப்போம். இதில் நிறைய ஒரு கருத்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய பதிவுகள் பார்ப்பவர்கள் வந்து நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், அம்மா இது அப்படியே என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, இது எனக்கு தெரிஞ்சவங்களோட வாழ்க்கையில் நடக்குது, நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் அப்படியே நீங்கள் கிட்ட இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு. இது இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் நம்மை தேடி வருகின்றன சொல்யூஷனுக்காக. இப்போ அதை அடிப்படையாக வச்சு தான் அடுத்தவர்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறதுக்காக தான் நம்முடைய பதிவுகள் அந்த பிரச்சனைகளை பற்றி நம்ம அலசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் இன்னைக்கு வந்து நம்ம முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய குடும்பங்களில் சிங்கிள் சைல்டு தான் இருக்குது. ஒரே பையன், ஒரே புள்ள, இந்த மாதிரி ஒரே பொம்பளை பிள்ளை இப்படி தான் இருக்குது. அப்போ வந்து என்ன செய்கிறோம், பேரண்ட்ஸ் வந்து டோட்டலாக அவர்களுடைய எல்லா அன்பையும் கொட்டி அந்த குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வளர்த்த குழந்தைகள் ஒரு மனிதனாக பரிணமிக்கும் போது, படித்து முடித்து வேலைக்கு போகிறப்போ இல்லை படிக்க போகிறப்போ ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு மூன்றாவது நபரால் ஒரு நகட்டிட்டு போயிடுறாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுபவர்கள் முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான். தம் பெத்த பிள்ளைய ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளைய இழந்துட்டு தவிச்சு போய் நிற்கிறாங்க, திக்கு தசை இல்லாமல் நிற்கிறாங்க. அப்படி எதுக்காகங்க குழந்தை பெற்று வளர்க்குறது எதுக்குன்னா, அவர்களுடைய வயதான காலத்தில் அந்த குழந்தை வந்து அவங்கள பார்த்துக்கணும், பெற்றவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். பார்த்துக்கலன்னா கூட மன கஷ்டத்தை கொடுக்காம இருக்கணும். காசு பணம் கொடுத்து உதவி பண்ணலன்னா கூட அந்த மாரல் சப்போர்ட்டை கொடுக்கணும். அது இல்லாமல் இந்த குழந்தைகளை மற்றொருவர் கேவலமான முறையில் தன் வசமாக்கி கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போய் இவங்க படிக்க வச்ச அந்த படிப்பு இவங்களால, இந்த பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த படிப்புனால அவங்க சம்பந்தம் இல்லாத அந்த மூன்றாவது நபர் பயனடைகிறார்கள். லாபத்துக்காக, சுய லாபத்துக்காக அந்த நோக்கத்தில் அந்த குழந்தைகளை நகட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய பெற்றோர்கள் வந்து கதறுகிற ஒரு அவல சம்பவங்கள் நிறைய இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் இருக்கான்னு என்கிட்ட வர்றவங்க கேட்குறாங்க. இதற்கான, அதாவது பெற்ற பிள்ளைகளை காதலோ தகாத உறவோ காமத்திற்காகவோ தன்னுடைய சுய லாபத்திற்காகவோ கடத்தி கொண்டு நகர்த்தி கொண்டு கொள்ளையடித்து கொண்டு போகும் கேவல ஜென்மங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு வழி இல்லையா என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு கதறி அழும் ஆயிரம் ஆயிரம் பெற்றோர்கள் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் நான் சொல்றேன். நிச்சயமா நம்ம வந்து நேரடியா பிசிக்கலா நம்ம வந்து மோதி ஜெயிக்க முடியாது அவங்கள. ஏன்னா கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுகிற கேவல நாய்கள் எல்லாவற்றிற்கும் துணிந்த நாய்களாக இருக்கிறார்கள். அவங்கள வந்து நம்ம எந்த விதத்திலையும் தண்டிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். அதற்கான ஒரு பரிகாரம், கொடூர தண்டனை கொடுக்கும் ஒரு பரிகார முறை இருக்கிறது. அந்த பரிகார முறையை இந்த பதிவின் இறுதியில் உங்களுக்கு நான் விளக்குகிறேன். சரி, ஏன் இவ்வளோ உணர்ச்சி வசப்படுறேன்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப வந்து கொடுமையாக இருக்குது, மனதை பாதிக்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை நான் வந்து பெற்றோர்கள் வாயிலாக நான் கேள்விப்படுறேன். இப்போது எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு குழந்தைய ஒரு பிள்ளை ஒரு குழந்தை பிறந்து வளருதுங்க. ஒரு பேரண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு கிராமத்தில் உள்ளவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 3 குழந்தைகள் இருக்காங்க. அதில் வந்து 2 பெண் குழந்தைகளுக்கு பிறந்த ஒரு 3வது ஆண் குழந்தை. அப்போ வந்து அந்த குழந்தை வந்து எவ்வளோ செல்லமாக வளர்ந்துருக்கும்னு நினச்சி பாருங்க. கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் அந்த பையனை வளர்க்குறாங்க. அதாவது குடும்பம் என்று இருந்தால் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கத்தான் செய்யும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாற சில பிரச்சனைகள் அந்த குடும்பங்களிலும் இருந்தது. அதாவது ஒவ்வொருத்தரும் யார் செய்யறதும் தப்புன்னு யாருமே சொல்ல முடியாது. அதாவது அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அவர்கள் வாழ்கிறார்கள். அந்த மாதிரி. ஆனாலும் அந்த ஒரு பெற்ற தாய் வந்து தன்னுடைய அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. தன்னுடைய குழந்தைகளை எந்த விதத்திலும் தாழ்ந்து போக விடாமல், கேவலமான சூழ்நிலையில் விடாமல், கூலி வேலைக்கு எங்கும் அனுப்பாமல், சோத்திற்கு கஷ்டப்பட விடாமல், துணிமணிக்கு சிரமப்பட விடாமல், அவர்களால் என்ற கல்வியை கொடுத்து அந்த சமுதாயத்துல அந்த 3 குழந்தைகளையும் நல்ல நிலைமையில தான் வைக்கிறாங்க. அப்போ இந்த பையன், ஒரு பையன் இருக்கான் அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை படிக்க வைக்கிறாங்க. நல்லா படிக்கிறான். நல்ல பையன், நல்ல பிரில்லியண்டான பையன், ரொம்ப அன்பான பையன், ரொம்ப அமைதியான பையன். எல்லாருக்குமே அந்த பையனை பிடிக்கும். பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதி. அதாவது உறவுகளிடம்லாம் ரொம்ப டச் இல்லாமல் ஒரு மாதிரி அமைதியான குடும்ப சூழ்நிலை ஓடுது. குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, அது உண்மை. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பையன் படித்து முடிச்சோன்னா குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டத்துக்காக அந்த பையனை வந்து சென்னைக்கு ஒரு வேலைக்கு அனுப்புகிறாங்க. சென்னைக்குன்னு ஒரு ஊருக்கு வெளியூருக்கே அனுப்புகிறாங்க வச்சுங்க.
அப்போ அங்கே போய் அந்த பையன் புது நகரம், அதில் வந்து ரொம்ப அதாவது ஒரு விஷயம், வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், எல்லாமே அதெல்லாம் நம்ம அனுசரித்து அதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு தான் நம்ம நம்ம வாழ்க்கையை தொடரணும். அதே போல் இந்த பையன் வந்து வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்த ஒரு பையன். குடும்ப சூழ்நிலை சற்று, குடும்பத்தில் எப்பயும் பொருளாதாரத்தினால ஒரு சிக்கல், பிரச்சனை, சண்டை, வம்புகள் இருந்துக்கிட்டே இருந்த ஒரு சூழலில் வளர்ந்த பையன். அவன் வந்து புதிதாக வந்து ஒரு நகரத்துக்குள்ளார போய் அடி எடுத்து வைக்கும்போது பிரமிப்பாக இருக்குது அவனுக்கு. எல்லாமே எல்லா விஷயமுமே பிரமிச்சு போகிறான். அங்கே அவனுக்கு ஒரு காதல் ஏற்படுகிறது. அந்த காதல் தோல்வியில் முடிகிறது. அந்த ஒரு ஒரு மனநிலையில் அவன் இருக்கும்போது வேறொரு வயது மூத்த ஒரு பெண் நுழைகிறாள். அவன் என்ன செய்கிறா, இவனுடைய அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு அவனை வந்து தன்னுடைய வசப்படுத்திக்கிறான். தன்னுடைய வசப்படுத்திக்கிட்டு அவனை வந்து அடிமை மாதிரி வச்சுக்கிறான். இந்த பையன் ரொம்ப பிரில்லியன்ட், ரொம்ப டேலண்ட்டு. அவனோட டேலண்ட்ல அவன் வந்து உழைச்சி முன்னுக்கு வரான், நிறைய வரான். இவன் உழைக்கிறது பண்ணுறது எல்லாத்தையும் அவளும் அவளுடைய குடும்பமும் அனுபவிக்குதே ஒழிய இந்த குடும்பத்துக்கு எதுவுமே கிடையாது. அப்பா அம்மாவிற்கோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ எந்த உதவியும் செய்வதில்லை. எல்லாம் இவன் சம்பாதிக்கிறத பூரா அவ உறிஞ்சிக்கிறா, அட்டை ரத்தம் உறிஞ்சுற மாதிரி அவ உறிஞ்சிக்கிறா. அதுபோல அதாவது வயதில் மிக அதிகம், ஒரு 15 12 13 வயசு அதிகம் உள்ள ஒரு பெண், பெண்ணினத்திற்கே கேவலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெண். அவ என்ன செய்கிறாங்க, இந்த பேரண்ட்ஸ்க்கு என்ன செய்யறதெல்லாம் தெரியல. அவன் வந்து திடீர்னு பார்த்தா அவன் குழந்தையா இருந்தவன் திடீர்னு ஒரு மேன்லியா ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக தன்னை உருவகப்படுத்திக்கிறான். உருவகப்படுத்திக்கிட்டு அவன் என்ன செய்யறான்னா, பெற்றவங்களையும் கூட பிறந்தவங்களையும் ரொம்ப கேவலமாக நடத்துகிறான், ரொம்ப கேவலமாக நடத்துகிறான். ஆனால் அவங்கவுங்களும் அவங்கவுங்க வாழ்க்கையில் ஒரு நிலமையில தான் இருக்காங்க, யாரும் வந்து கேவலமான நிலமையில இல்லை. ஆனால் அவன் வந்து அந்த பெண்ணினுடைய தூண்டுதலால் அந்த குடும்பத்தை வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக அந்த லேடி என்ன பண்ணுறான்னா, அந்த பையனை வந்து தன்னோட கண்ட்ரோல்லே வச்சுக்கிறான். தன்னோட கண்ட்ரோல்லே வச்சுக்கிட்டு தன்னுடைய சுக துக்கங்களுக்கு, தன்னுடைய வாழ்க்கையை வந்து நல்லா செழிப்பாக வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த பையனை சுரண்டி எல்லாமே அவர் செஞ்சுக்கிறாங்க. இப்படியே போய் கொண்டிருக்கிறது வாழ்க்கை. இந்த பெற்றோர்களுக்கு என்ன செய்யறது, எப்படி தான் பிள்ளைய மீட்டு எடுக்கிறது எதுவுமே தெரியல, எதுவுமே முடியல. அங்கே அந்த பையனுக்கு வசிய மருந்து கொடுத்தாளா, இல்லை வேற தகாத விஷயங்களால் அவனை வயப்படுத்தி வைத்திருந்தாளா, என்ன செய்தான்னு தெரியல. அந்த பையன் டோட்டலி அந்த லேடி கண்ட்ரோலில் போயிட்டான்.
போயிட்டான். இந்த பேரண்ட்ஸால் மீட்டு கொண்டுகிட்டு வர முடியல. இடையில சில எவ்வளவோ பிரச்சனைகள் அந்த குடும்பங்களில் ஏற்பட்டு போய் அந்த தகப்பனார் நோய்வாய்ப்பட்டு, ஆனால் அவன் வந்து சில விஷயங்கள் செய்கிறான். அந்த குடும்பத்துக்கு அந்த தகப்பனுக்கு செய்ய வேண்டிய அவர் பெத்த அவர் வளர்த்த கடமைக்கு அவருக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிடறான். அவர் இறந்தும் போகிறார். அந்த தாய் தனித்து விடப்படுகிறார். அந்த அதாவதுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம ஒருத்தரை பற்றி குறை சொல்கிறதுக்கு பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் ஒரு பெற்ற தாய் என்று வரும்போது தந்தை தவறிய நிலையில் அந்த தாயை வந்து அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய விடாமல் அந்த தகாத பெண்மணி அவனை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு டோட்டலாக அவனுடைய குடும்பத்திலிருந்து அவனை தனித்தீவாக்கி தன்னுடைய கண்ட்ரோலில் வசப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்போ வந்து இதில் வந்து அந்த வயதான தாய், பையன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான், அந்த வயதான தாய் 100 நாள் வேலைக்கு செல்கிறார். 100 நாள் வேலைன்னா கிராமத்தில் இந்த ரோட்டோரமாக வேலை செய்ய ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு 100 நாள் வேலை தரும் ஒரு திட்டம் நம்மளுடைய கவர்மெண்ட்டில் இருக்குது. அந்த திட்டத்தில் 100 நாள் வேலைக்கு சென்று அந்த அம்மா ஏன் வந்து அது மற்ற அவருடைய மற்ற பெண் குழந்தைகள் இருவர் அவருக்கு தேவையானதை செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அந்த வயதான தாய் விவசாயம் பார்த்துக்கிட்டு நான் என்னைக்காவது என் புள்ள வருவான் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் உயிரை வச்சு கண்ணில் உயிரை வச்சுக்கிட்டு இந்த தாய் இருக்கிறா. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இது போல் பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தது படிக்க போகிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸோட போய் தங்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட ரூம் எடுத்து தங்குறாங்க. அந்த ரூம் எடுத்து தங்கும்போது அந்த ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போகிறாங்க. இல்லை அந்த ஃப்ரெண்டு வீட்லேருந்து இந்த ரூமுக்கு பார்க்க வர்றாங்க. அப்படி அந்த ஃப்ரெண்டோட குடும்பத்தில் பழக்கமாகுது. அப்படி அந்த ஃப்ரெண்டோட குடும்பத்தில் ஐக்கியமாயிடுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் முக்கால்வாசி இந்த மாதிரி போகிறது கிடையாது. ஆனால் இன்னொரு குடும்பத்துக்குள்ளார இந்த மாதிரி போயிடுறது கிடையாது. ஆனால் பெண் குழந்தைகள் காதல் வயப்பட்டு எதுவுமே தெரியாதுங்க, புத்திக்கு எதுவுமே உரைக்காது. அப்படியே காதல் காதல் காதல், அந்த பையன்தான் உலகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்ப கௌரவம், மான அவமானங்கள், பெற்றோர்களுடைய பாசம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவருடைய தகுதியை பற்றி எதுவுமே நினைக்காம அந்த காதல் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பையன் கூட ஓடி போயிடுறாங்க. ஆனால் அந்த பையனை பற்றி ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலும் தெரியுமா அப்படின்னா நிச்சயமாக தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க பிரியப்படுறதும் கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி போயிட்டு அங்கே போய் ஏமாந்து போகிறாங்க. ஏமாந்து போய் வாழ்க்கை மிக கொடூரமாக மாறி போகிறது. அப்பயும் இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, பெற்றவங்க அவங்க பெத்த பிள்ளையை இழந்துட்டு தவிச்சு நிற்கிறாங்க. கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான், நகட்டிட்டு போயிடுறான் இவங்க பெத்த பிள்ளைய. அதே போல தான் குடும்பத்துல கணவன் மனைவி, அதாவது இன்னொருவரின் மனைவியை இது போல பிற ஆண்கள் என்ன செய்றாங்க, காதல் வயப்படுத்தி தகாத உறவுக்குள்ளார இழுத்து அந்த பெண்மணியின் குடும்பத்தை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி எல்லாம் அந்த அவர்களுடைய குழந்தைகள் வரைக்கும் அந்த பிரச்சனை பாதிக்குது. அதுபோல கணவர் அவங்க என்ன பண்றாங்க, பிற பெண்களால் தகாத உறவுக்குள் இழுக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். எல்லா விஷயத்திலையுமே இதுல ஒண்ணு என்ன நடக்குது அப்படின்னா, கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். நம்மளுடைய நமக்கு சொந்தமான உறவான ஒரு விஷயம், ஒரு உறவு சம்பந்தமே இல்லாத ஒரு சில கேவல நாய்களால் கொள்ளையடித்து செல்லப்படுகிறார்கள். அப்ப வந்து இந்த பெற்ற தாயோ கட்டிய மனைவியோ அவங்களுக்கு என்ன ஒரு நியாயம் இருக்கிறது. என்ன நியாயம்? அவங்கள சபிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சாபம் கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு மண்ணள்ளி வைக்கிறதுக்கு இவங்களுக்கு எல்லா நியாயமும் இருக்கிறது. நான் எல்லா விஷயத்துலையும் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரி செய்யாதீங்க, அது மாதிரி செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது நம்ம ஒரு விஷயத்துக்கு போய் கடவுள்கிட்ட மண்ணள்ளி வைக்கிறோம், காசு வெட்டி போடுறோம், அவங்களுக்கு அள்ளி தூத்துறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம சைடு 1% கூட தவறு இருக்கக்கூடாது. அப்படி தவறு 1% ஒரு தவறு இருந்தால் கூட என்ன ஆகும், அந்த நம்ம ஒரு தண்டனை கொடுன்னு கேட்கறது முதல்ல கேட்பவர்களை பாதிக்கும். அதனால அந்த விஷயத்தை நான் செய்யாதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இதை போல ஒரு கேவலமான செயல்களுக்கு நிச்சயமா நான் ஒரு பரிகார முறை இருக்கிறது. இந்த பரிகார முறையை பயன்படுத்தி உங்களுடைய குழந்தைகளை நகட்டி சென்றவர்களுக்கு தண்டனை கொடுங்கள், தண்டனை கொடுங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதுல அந்த பெற்ற தாயின் வயிற்றெரிச்சலுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது இல்லையா? அதாவது கோடி கோடியா சம்பாரிச்சு அந்த ஒரு ஒரு வயதான ஒரு தாய்க்கு வந்து மாசம் வந்து ஒரு சின்ன தொகை, அந்த தொகை கொடுக்க வேண்டாங்க. மனசார ஃபோனில் இன்னைக்கு வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டு அம்மா நல்லா இருக்கியா, என்ன பண்ணுற, பத்திரமா இரு அப்படின்னு சொன்ன, சாப்பிட்டியா வச்சியா அப்படி கேட்டாலே அந்த தாய்க்கு வந்து அவ்வளோ பெருமை பூரிப்பு. ஆனால் அதை கூட செய்யாமல் வந்து இன்னைக்கு அந்த பெற்ற தாயை கண்ணீரில் தவிக்க விட்டு கஷ்டம், வியாதி, வயதானவர்களுக்கு வயதானாலே வியாதிகள் வந்துடும். அதோட ஒரு தாயை சிரமப்படுத்துபவர்களுக்கு இந்த தாயின் வயிற்றெரிச்சல் நிச்சயமா ஒரு தண்டனையை கொடுக்கும். அந்த தண்டனையை எப்படி கொடுக்கறதுன்னு நான் சொல்றேன். முன்னாடி சொல்லிய விஷயங்கள் தான். அதாவது சிவகங்கை மாவட்டத்துல காளையார் கோவில் பக்கத்துல வெட்டுடையாள் காளி கோவில் என்று ஒரு கோவில் இருக்கிறது. அந்த காளி உக்கிர காளி. அங்க போய் உங்களுடைய வயிற்றெரிச்சல்களை, அதாவது நியாயமா உங்க பிள்ளைய அவ கொண்டுட்டு போயிட்டா, உங்களோட பொண்ணை அவன் கொண்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான், இதுல வந்து நம்ம அவமானப்பட்டுட்டோம் அசிங்கப்பட்டுட்டோம் அப்படின்னு இருக்கிறப்போ நீங்க வந்து தாராளமா போய் கண்ணீர் விட்டு கதறி அழுது காசை வெட்டி போட்டுட்டு வாங்க. இன்னொரு பரிகாரமும் இருக்குங்க.
இப்போ வந்து கொல்லங்குடி வெட்டுடையாள் காளி கோயில்லையே கோழி குத்தும் பரிகாரம் ஒன்று இருக்குது. கோழியை வந்து கழுத்தை அறுத்து போட்டுருவாங்க, அது துடிக்கும். என் பிள்ளைய என்னட்ட இருந்து நகட்டிட்டு போனவ இப்படி துடிக்கணும்னு வேண்டிக்கிட்டு செஞ்சிருங்க, துடிப்பா. அதே போல அவளுக்கு அந்த சாபம் கிடைக்கும், சாபம் பலிக்கும். அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் இருக்கு. கொல்லிமலை பெரியண்ணசாமி கோயிலில் கொல்லிமலை அடிவாரத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் மேலே மலை மேலே ஏறணும். ஏறும்போது அங்கே அந்த பெரியண்ணசாமி கோயிலில் போயிட்டு கோழி குத்துற பரிகாரம்னு ஒன்று இருக்குது. அதையும் போய் சூளத்தில் வந்து கோழியை குத்திடுவாங்க. அதையும் போய் தாராளமாக செய்யுங்க. இதில் நான் இது வந்து நான் சொல்லி கொடுக்கக்கூடாது, பட் நான் இதை சொல்கிறேன். அந்த பெற்ற தாயின் வயிற்றெரிச்சலுக்கு அந்த பிள்ளைய திருடிட்டு போன கேவல நாய்ங்க நிச்சயமாக பதில் சொல்லணும், நிச்சயமாக தண்டனை அனுபவிக்கணும். அந்த மாதிரி கொண்டுட்டு போகிறவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்கும், அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையில ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஆகும். அந்த மாதிரி அந்த தண்டனையை அவளுங்க உயிரோட இருக்கிறப்பயே அவளுங்களுக்கு கொடுக்கணும். அதே போல உங்களுடைய மகள்களை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு போயிட்டானுங்க, அதாவது அதனால எவ்வளோ அவமானம், எவ்வளோ மன உளைச்சல் அனுபவிக்கிற பெற்றோர்களுக்கு இந்த பரிகாரம் நிச்சயமா ஒரு மனசாந்தி கொடுக்கும். இதே போல இங்கே மன்னார்குடி அருகேவும் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அதை வந்து நீங்கள் என்னை நேராக வந்து சந்திக்கும் போது நான் உங்களுக்கு அந்த பரிகார முறையும் நான் சொல்லித் தருகிறேன். இது ரொம்ப வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், இங்கே இருக்கிற விஷயம். அதாவது 48 நாளில் தண்டனை நிச்சயம் கிடைச்சிரும். அந்த பரிகாரம் நான் உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு இங்கே என்னை நேராக பார்க்குற சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சா நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன், நான் அந்த பரிகாரத்தை. அதுபோல் இந்த குழந்தைகளை பறி கொடுத்த இன்னொருத்தியால் கவர்ந்து செல்லப்பட்ட பெற்றோர்கள் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னாக்க வந்து இந்த பிரார்த்தனைகளை செய்து தண்டனை கொடுங்கள். திருடிட்டு போன திருட்டு நாய்களுக்கு தண்டனை கொடுங்க. இந்த தண்டனை கொடுத்தா தான் வேற வழியே கிடையாதுங்க. அவங்கள எந்த விதத்திலையும் எதுவும் செய்ய முடியாது. இறைசக்தி தவிர அவர்களுக்கு வேறு யாராலும் தண்டனை கொடுக்க முடியாது. அந்த தண்டனை நம்ம கண்ணு இருக்கிறப்பயே நம்ம பார்க்கணும். அவங்க கெட்டு சீரழிகிறத, அவங்க கஷ்டப்படுறத நம்ம பார்க்கணும். அந்த பார்க்கறதுக்கு இந்த பரிகாரங்கள் உதவியாக இருக்கும். அதோட இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே சொல்றாங்க. அதாவது அது உண்மைதான், இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனா அந்த பிள்ளை எல்லா பிள்ளைங்களுமே நல்ல பிள்ளைங்க தான். இன்னைக்கு சமுதாய சூழல்கள் அந்த குழந்தைங்களை தீய வழிக்கு அழைச்சிட்டு போயிடுது. அதே சமயம் அவங்க அந்த சமுதாய சூழல் தான் அதுவும். அதாவது இப்போ ஒரு பொம்பளை ஒருத்தி வந்து ஒரு பையனை கொண்டுட்டு போறானாக்க அவளோட வாழ்க்கை சரியில்லை, அவ ஒரு கேவல நாய், அவ எல்லாத்தையும் உதுத்த ஒரு ஜென்மம் அவ வந்து அவளுடைய பாதுகாப்புக்கு, அவளுடைய அந்த செல்வ செழிப்புக்கு, அவளுடைய வருமானத்துக்கு அப்படின்னு இப்படி கொண்டுட்டு போயிடுறாங்க. இப்படி கொண்டு போகும்போது அங்க வந்து யார் அந்த குழந்தைய வந்து தீயவனாக்குறது? அந்த குழந்தை, அந்த நல்ல பையன், நல்ல வளர்ப்பு முறையில் வளர்ந்த ஒரு பையன், அவனை யார் கெட்ட கெட்ட பேர் யார் வாங்கி கொடுக்கறது?
அதாவது அவனை சுற்றியுள்ளவர்கள் எவ்வளவு கேவலமாக அவனை பற்றி பேசுவார்கள். இந்த மாதிரி 15 வயசு மூத்த பொம்பளை வச்சிருக்கான் அப்படின்னு வந்து ஒரு எவ்வளோ ஒரு கேவலமான கெட்ட பெயர். அவங்க வந்து தப்பு பண்றாங்க பண்ணல அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் அந்த பையனுக்கு அப்படித்தானே ஒரு கெட்ட பெயர் இல்லையா? அப்போ வந்து யார் அந்த நல்ல அம்மா வந்து நல்ல பிள்ளைய தான் வளர்த்தா, அம்மாவுடைய வளர்ப்புல இத்தனை கூட குறைய சொல்ல முடியாது. அந்த நல்ல பிள்ளைய கெட்டவனாக்குனது யாரு இல்லையா? அப்போ வந்து இந்த சமுதாய சூழல் சரியா இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த குழந்தைகளிடத்தில் வந்து நம்ம கண்டிப்பு, கரார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து அன்பையும் பாசத்தையும் நிறைய காட்டணும். அந்த சமுதாய சூழல்களை எடுத்து சொல்லணும். நம்மளுடைய குழந்தைகளை இந்த மாதிரியான விஷமத்தனமான நாய்களிடம் பழக விடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். ஆனால் இன்னைக்கு சமுதாய சூழல் எப்படி இருக்கு? 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக அந்த குழந்தைகள் குடும்பத்தை விட்டு ஊரை விட்டு பிற ஊர்களில் போய் தங்கி வேலை பார்க்குற சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போ இந்த திருப்பூர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூரில் வந்து வேலை வாய்ப்பு அதிகம். கிராமத்தில் வேலை பார்க்குற பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக வந்து அள்ளிட்டு போகிறாங்க. அங்கே வந்து வேலைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, ஒரு கான்ட்ராக்ட் போட்டுவிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க, கொண்டு போய் அங்கே தங்க வச்சு வேலை கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி குடும்பத்தை விட்டு ஒரு மாதிரி சோகமான ஒரு சூழலில் போய் அந்த குழந்தைகள் வேலை பார்க்க போகும்போது அங்கே யாரோ ஆதரவா அனுசரணையா பேசினா உடனே என்ன பண்ணுதுங்க, மனசை விட்டுடுதுங்க, அன்புக்கு அடிமையாயிடுதுங்க. ஆனால் அந்த அன்பு உண்மையா, அது உண்மையா பொய்யாங்கிறது அந்த குழந்தைகளுக்கு தெரியறதில்ல. அதையெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்க எப்படி நம்ம சொல்லி கொடுக்குறோம்? எப்போ கண்ட இடத்துலையும் தண்ணி குடிக்காதப்பா, இன்ஃபெக்ட் ஆகிடும்னு சொல்கிறோம். ஐஸ்கிரீம் சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி ஹோட்டலில் போய் கண்ட கண்ட ஹோட்டலில் சாப்பிடாத அதெல்லாம் சொல்கிறோம். அதே போல் இந்த மாதிரியான விஷயங்களையும் அவர்களுக்கு உணர்த்தணும். இந்த மாதிரியான விஷயங்களையும் அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். இப்படியெல்லாம் உங்களை குடும்பத்தை விட்டு பிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் அடிமைப்பட்டுடக்கூடாது. இதையெல்லாம் நாம் சொல்லித்தான் அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். அதே சமயம் இன்னொரு விஷயமும் இதில் இருக்கு. அந்த தகாத உறவு, அந்த தகாத உறவு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் இன்னைக்கு நிறைய குழந்தைகள் கெட்டு போகுது. இதனால தான் வந்து முன்னோர்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணி வச்சாங்க, பால்ய விவாகம். பால்ய விவாகம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சின்ன வயசுலேயே, இதை பற்றி நம்ம இன்னொரு பதிவில் பேசுவோம். பட் வந்து இந்த சின்ன வயசுலேயே அந்த குழந்தைகளுக்கு ஒரு கமிட்மெண்ட் உண்டாக்கி வச்சிருவாங்க. இந்த 14-15 வயசு இந்த பையனுக்கு இருக்கும், 12 வயசு 10 வயசு இந்த பொண்ணுக்கு இருக்கும். அப்பயே பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்போ இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். எந்த தவறான விஷயத்திலையும் மைண்டு போகாது. ஆனால் அன்னைக்கு இருந்த கால சூழ்நிலைகள் வேற, இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலைகள் வேற. கல்யாணம் அதாவது லேட் மேரேஜ், அதாவது இன்னைக்கு 48 வயசு 50 வயசுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை. இந்த மாதிரி ஒரு புறச்சூழ்நிலைகள் இந்த மாதிரி இருக்கும்போது தவறான விஷயங்களில் இந்த பசங்க ஈடுபட்டு மாட்டிக்குதுங்க. இதில் யாராவது ஒரு சாரார் தான் பலனடைகிறார்கள், ஒரு பகுதி டோட்டலாக லாஸ் தான். இதில் எதுவுமே எந்த தப்புமே செய்யாமல் இதில் கஷ்டப்படுறது, குழந்தையை விட்டுட்டு ஏமாந்து போய் நிற்கிறது, இதெல்லாம் யார் அப்படின்னா பெத்தவங்க தாங்க. அந்த பெத்தவங்களுடைய வைத்தறிச்சல் நிச்சயமா இந்த மாதிரி கேவல நாய்களை கேட்கும், தண்டிக்கும். இதுக்கு இந்த முறை பரிகார முறைகளை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.